வாஷிங்டன், பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு தினத்தந்தி செய்திகள். அமெரிக்காவில் மாயமான விமானம் விழுந்து நொறுங்கியது, பத்து பேரும் பலியான சோகம். வாஷிங்டன், பிப்ரவரி ஒன்பது. அமெரிக்காவில் மாயமான விமானம் விழுந்து நொறுங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த பத்து பேரும் உயிரிழந்தனர். மாயமான விமானம். அமெரிக்காவில் தன்னாட்சி மாகாணமாக அலாஸ்கா உள்ளது. பனி பிரதேசமான இது சுற்றுலா மற்றும் இராணுவத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் அலாஸ்காவின் உனலக்லீடு விமான நிலையத்திலிருந்து அங்குள்ள நோம் நகருக்கு குட்டி விமானம் ஒன்று புறப்பட்டது. பெரிங் ஏர்லைன்ஸ் என்ற தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த குட்டி விமானத்தில் விமானிகள் உள்பட பத்து பேர் பயணித்தனர். நார்டன் சவுண்ட் அருகே உள்ள குளிர்ந்த மலை பகுதியில் நடுவானில் அந்த விமானம் சென்று கொண்டிருந்தது. அப்போது அங்கு கடுமையான பனி பொழிவு ஏற்பட்டது. விமானத்தை இயக்குவதில் விமானிக்கு சிக்கல் ஏற்பட்டதை தொடர்ந்து கட்டுப்பாட்டு அறை உடனான தொடர்பை அது இழந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த விமானம் திடீரென மாயமானது. மீட்பு பணி. மாயமான விமானத்தை தேடும் பணியில் அமெரிக்கா கடற்படை வீரர்கள் முடுக்கிவிடப்பட்டனர். முதற்கட்டமாக மீட்பு பணிக்கு நூற்றி முப்பது ஹெர்குலஸ் ரக போர் விமானம், ஹெலிகாப்டர்கள் முதலியவை பயன்படுத்தப்பட்டன. இருப்பினும் அங்கு நிலவிய மோசமான வானிலை சூழல் காரணமாக விமானத்தை தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. இதனால் கப்பல்களில் கடல் மார்க்கமாக சென்று மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. நோம் நகரில் இருந்து தென்கிழக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அந்த விமானத்தின் கடைசி சிக்னல் பதிவானதை தொடர்ந்து அதனை சுற்றியுள்ள பகுதியில் மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. பத்து பேரும் சாவு. நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு மாயமான அந்த விமானம் தரையில் மோதி விழுந்து நொறுங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. விபத்தில் சிக்கி அதில் இருந்த பத்து பேரும் சம்பவ இடத்திலேயே செத்தனர் என்பது தெரிய வந்தது. உயிர் இழந்தவர்களின் உடல்களை மீட்கும் பணியில் இராணுவ வீரர்கள் ஈடுபட்டனர். கடும் வானிலை காரணமாக இந்த விபத்து நடந்ததாகவும் இது குறித்து தீவிர விசாரணை நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.